இன்னைக்கு வந்து நம்ம தம்பி அகமது இப்ராஹிம் வந்து நியூட்ரிஷன் ப்ராடக்ட்ஸ் திறந்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெல்த்தியான பவுடர்கள், ஒவ்வொரு பவுடர்களும் ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்குது. இது ஏன் இந்த Nutrition Powder ஏன் விநியோகம் பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியம் முக்கியம், காசு பணம் முக்கியம். அதே அந்த காசு பணத்தை யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் முக்கியம். யாருமே ஆரோக்கியத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. இந்த பவுடரை வாங்கி குடிச்சிருந்தா உங்களுக்கு விட்டமின் சி, விட்டமின் இ, பாம்பவர் சத்து, மினரல் சத்து, புரோட்டீன் சத்து, ஃபைபர் சத்து, நார் சத்து. திங்கிறது இன்னைக்கு எல்லாமே உணவுகள் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் வந்து பாய்சன் தான். ஏன்னா எல்லாமே வந்து கெமிக்கல் உரமா. ஒரு 25-30 வயசுக்கு மேற்பட்டவன் நம்மளுக்கு கால் வலி வருது. ஏன்னா உங்களுக்கு கால்சியம் சத்து குறைஞ்சிருது. அப்போ நம்மளுக்கு பார்க்கையில என்ன தோணுது, என்ன இந்த கொஞ்சம் வயசுலயே இப்படி என்ன உடம்பு ரொம்ப வீக்காகி இப்படி நடக்கிறீங்கன்னா, எனக்கு தனக்கு முடியலை, கால் வலி, நான் டாக்டர்கிட்ட தான் காட்டுறேம்பாங்க. டாக்டர்கிட்ட காட்டுங்க, ஆனால் என்ன கொடுப்பாங்கன்னா மெடிசன் கொடுப்பாங்க. அந்த மெடிசன்ல என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் நமக்கு எப்படின்னா அந்த ஒரு சரிப்பட்டு தெரியும், அந்த வலிகள் போகும், எல்லாமே பண்ணும். இந்த ஹெல்த்தியான பவுடர் வாங்கி குடிச்சிருந்தா காலங்காலமாக உங்களுடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஹார்ட்டுக்கு நல்லது, மெமரிக்கு நல்லது, நம்ம உடம்புல ஒவ்வொன்றுக்கும் தேவையான புரோட்டீன்ஸ் பூரா அவ்வளவுமே இருக்கு. இதை வாங்கி குடிச்சு கண்டிப்பாக நீங்கள் பயன்பெறுங்கன்னு.